அதை அவங்க தொண்டர்கள் விரும்புகிறாங்க. தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புகிறாங்க. பொதுச் செயலாளர் போய் பேசுகிற இடங்கள்லாம் அவங்களா தன்னெழுச்சியாக வந்து எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க ஒப்பந்தம் ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்பட்டது. எங்கள் பொதுச் செயலாளர் அது முடிவு செய்யப்பட்டு எங்களை எல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க.
சார், விஜய் வந்து அதிமுகவையும் விமர்சனம் பண்ணி இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு.
இதெல்லாம் கேஸ் எங்களுக்கு அடுத்த கட்சிகளை பற்றி எனக்கு தெரியாது. மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க.
சார், இப்போ
என்ன சொல்கிறீங்க? நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா? பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது, எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கிறது. அது மேலிடத்து விவகாரம். நமக்கு எதுக்கு? நம்ம இதில் மற்றதே தான் சொல்லுவீங்களா?
பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துக்கு போறார் இல்லையா? போற இடங்கள்ல தவெக கட்சி கொடி எல்லாம் நிறைய இடங்கள்ல சரி, கட்சி கொடியெல்லாம் நிறைய இடத்துல வந்து ஆட்டுறாங்கல்ல, அது தவெக உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா?
கொச்சியில் கட்சி அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் எங்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே உட்காந்துட்டார். என்னன்னா பக்கத்து வாத்தியம் நீ இல்லையா, பக்கவாத்தியம் அவர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும்.
சொல்ல ஆமா.
அது என்னன்னா அவர் 10 நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில். இது யாரு நீங்கள் அவங்கள அந்த பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார், பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அங்கே தவெக கொடியை காமிக்கிறாங்க. அதை தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் அதிமுக நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்கள் விஜய், எங்கள் தலைவர் விஜய், விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்கள் தான். அவர் வந்ததுனால நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீ நிர்வாகியா உங்கள் கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டு காமிக்கிறாங்க. இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா? என்ன
இல்ல, டிடிவி என்ன சொல்றாருன்னா, சொந்த கட்சிக்காரங்களை வச்சு அடுத்த கட்சி கொடியை காட்டிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அவர், நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அவர் 1000 பேர் 1000 விமர்சனம் பண்ணுவாங்க. இது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ, இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது?
பிள்ளையார் சொன்னது உண்மையா சார்? இல்ல, அவர் கால் பிடிச்சது பேசுறாரு.
காழ்ப்புணர்ச்சியில்
அப்ப விஷயம் உண்மைதான்.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னாரு சார்.
விஜய் வந்து பிள்ளையார் சொல்லின்னு அப்படி இல்லை, அதை அவங்க தொண்டர்கள் விரும்புகிறாங்க.
விஜய் தலைமை.
தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புகிறாங்க. பொதுச் செயலாளர் போகிற பேசுகிற இடங்கள்லாம் அவங்களா தன்னெழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எங்க கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போகிற கட்சியே கிடையாது. அவர் உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சியில் எம்பியா இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கார். அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? 53 ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோள் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அதிமுக வரலாறு, அதிமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அதிமுக வரலாறு.